இந்த செய்தி அதானி குறித்தான தகவலாக வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் sinhala நாளேடுகளிலும் முக்கியமான தகவலாக இது அமையப்பெறுகிறது. கொழும்ப වරාය සංවර්ධනයට ඩොලර් මිලියන පන්සිය පනස්තුනක ඇමරිකානු ණය අදානි එපා කියයි என்பதாக அத பத்திரிகையில் இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. අදානි සමූහය තමන්ගේම ප්‍රාග්ධනය යොදවා ව්‍යාපෘතිය සිදු කරන බව කියයි என்பதுவே இந்த தகவல். அதாவது கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனை அபிவிருத்திக்காக அமெரிக்காவுடன் செய்து கொண்ட ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் டாலர் கடன் ஒப்பந்தத்திலிருந்து அதானி குழுமம் விலகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் இவ்வாறு செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதானி குழுமத்தின் நிறுவனர் கௌதம் அதானி மீது அமெரிக்க சட்டமாதிபர் திணைக்களம் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததன் பின்னணியிலேயே இந்த ஒப்பந்தத்திலிருந்து அந்த நிறுவனம் விலகியிருக்கிறது. இருப்பினும் மேற்கு முனைய அபிவிருத்திக்கு தேவையான நடவடிக்கைகள் அதானி குழுமத்தினூடாகவே முன்னெடுக்கப்பட இருக்கின்றன என்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிற மற்றும் ஒரு செய்தியாக நாங்கள் அவதானிக்கலாம். இது தொடர்பிலேயே இப்பொழுது அதானி குழுமமும் இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. எனவே கொழும்பு தெற்கு முனையத்தின் அபிவிருத்தி அதானி குழுமம் அதன் உள்ளக மூலதன கையிருப்பை பயன்படுத்தி முன்னெடுக்கவிருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக நிறுவப்பட்ட நிறுவனத்தின் பெரும்பங்கு அதானி குழுமத்துக்கு சொந்தமானது. இந்த திட்டத்துக்கு நிதியுதவி அளிக்க அமெரிக்கா இணக்கம் தெரிவித்து ஒப்பந்தம் செய்து கொண்டது. ஆனால் அதானி குழுமத்தின் நிறுவனர் கௌதம் அதானி மீது அமெரிக்க சட்டமாதிபர் திணைக்களம் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ததால் அதற்கான நிதியுதவி பெறுவதில் நிச்சயமற்ற விலை நிலை ஏற்பட்டது. இவ்வாறான ஒரு பின்னணியில் குறித்த கடன் ஒப்பந்தத்திலிருந்து அதானி குழுமம் விலகியிருக்கிறது. எமது பணத்தை கொண்டே நாங்கள் கொழும்பு துறைமுக அபிவிருத்தியை மேற்கொள்ள இருக்கிறோம் என்கிற தீர்மானத்தினை இவ்வாறு இந்த செய்தி குறிப்பிடுகிறது. எனவே மேற்கு முனைய அபிவிருத்திக்காக அதானி நிறுவனம் இது தொடர்பிலான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறது. இந்த திட்டம் அடுத்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து முன்னெடுப்பதற்கான நிலைமை இருப்பதால் நிறுவனத்தின் மூலதனத்துடன் இந்த திட்டத்துக்கு நிதியளிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அதானி துறைமுகங்கள் மற்றும் எஸ் எஸ் நிறுவனம் நேற்று தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க சர்வதேச நிதி அபிவிருத்தி நிறுவனத்தின் நிதியுதவிக்கான கோரிக்கை மீளப்பெறப்பட்டுள்ளதாகவும் அந்த நிறுவனம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. எனவே ஆழமான நீர் கொள்ளளவை கொண்ட கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தின் அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் திட்டங்களுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி வழங்குவதற்கு அமெரிக்க சர்வதேச நிதி அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இணக்கம் தெரிவித்திருந்தது. இந்த முனையத்தின் அபிவிருத்தி பணிகளானது அதானி துறைமுக நிறுவனம் ஜோன் கீல்ஸ் அதீனத்தில் ஹோல்டிங்ஸ் பிஎல்சி மற்றும் இலங்கை துறைமுக அதிகார சபை என்பன இணைந்து முன்னெடுக்க திட்டமிடப்பட்டது. அமெரிக்க சர்வதேச நிதி அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் நிதியானது உலக தரம் வாய்ந்த உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் வேலை திட்டங்களில் அதானி நிறுவனத்தின் செயற்திறனை உறுதிப்படுத்தும் வேலை திட்டமாக பார்க்கப்படுகிறமை குறிப்பிடத்தக்கது என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும்.